Hello friends, welcome to Thottamum Thoppum. Video இன்றைக்கி எதை பற்றினா தோட்டத்தோட அப்டேட்டுங்க. வெங்காய காற்றுக்கு வந்து களைக்கொல்லி அடிச்சிருந்தோம் இல்லைங்களா, பில்லு ஃபுல்லும் காஞ்சிருச்சு, காடும் காஞ்சி வந்துருச்சு. அதனால சரி உரம் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு உரம் விட்டுட்டுருக்குங்க. ஈவினிங் டைம் விட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த டைமு உரம் கரைக்கிறோம். வெயில் ஓவராக இருக்குது. பகலில் வந்து வெங்காய காட்டில் தண்ணி நின்னா பயிர் வந்து ரொம்ப இதாயிரும் அப்படிங்கிறக்காக ஈவினிங் டைம் கரைக்குதுங்க. கா தண்ணி இப்போ தான் எடுத்து விட்டுச்சு. ஒரு ஒரு துண்டுக்கு பாஞ்சிருக்கு. உரம் கரைச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ தாங்க நான் வந்தேன். சரி நாம் உரம் கரைச்சிட்டு மாற்றி விட்டுறலாம் அப்படிங்கிறக்காக வந்தேங்க. இது என்ன அப்படின்னா உரம் என்னென்ன கரைக்கிறோம் அப்படின்னா, இது வந்து சிங்க் சல்பேட்டுங்க. அது பவுட்ரு மாதிரிக்கு இல்லை, கட்டி கட்டியாக இருந்தது. அது அளந்து போடுறது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது அப்படிங்கிறக்காக தண்ணிக்குள்ளே போட்டு கரைச்சாச்சுங்க. அந்த பக்கெட்டில் நிறையா பத்து கிலோ போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்க. அதில் வந்து அந்த பக்கெ அந்த டப்பில் வந்து ஒரு டப்பு ஊற்ற சொன்னாங்க. அது வந்து என்ன அப்படின்னா ஃபோஸ் ஃபோஸ்கர்ஜிங்க. அது எதுக்காக அப்படின்னா வேர் வந்து நல்லா நுண்ணூட்டம் எடுத்துக்கிறக்காக, வேர் வந்து நல்லா அதிகமாக இருக்குங்க, அதுக்காக வந்து அது. இது என்ன அப்படின்னா இருபதுக்கு இருபதுங்க. ஃபஸ்ட்டு உரம் வந்து டிஏபியும் இருபதுக்கு இருபதும் கொடுத்தோம்னா பயிர் நல்லா வந்து ஊக்கமாக வரும் அப்படிங்கிறதுக்காகங்க. இது இருபதுக்கு இருபது. இருபதுக்கு இருபது வந்து பொதுவாகவே தண்ணியில் போட்டோம் அப்படின்னா குயிக்காக கரைஞ்சிருங்க. அதனால் வந்து அதை அப்படியே போட்டுக்கிறது. நாம் ஒரு ட்ரம்முக்கு ஊற்றிட்டு அடுத்த ட்ரம்முக்கு ஊற்றுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் இல்லைங்களா? பத்து நிமிஷத்துக்கு மேலேயே ஆகுது. பத்து நிமிஷம் ஆகுங்க. பத்து நிமிஷத்துக்குள்ளே இது வந்து ஊறி கரைஞ்சிக்கும். அந்த டப்பா எதுக்காக வச்சுருக்கு அப்படின்னா அதெல்லாம் அளந்து போட்டு வைக்கிறதுக்குங்க அடுத்த பேட்சுக்கு. இது என்ன அப்படின்னா டிஏபி கரையிறது இல்லைங்க. அதனால் வந்து காலையிலேயே ஊற போட்டுட்டாங்க. ரெண்டு வாளியில் ஊற போட்டிருக்காங்க. அது மொத வாளி அதில் வந்து ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு அதை கலக்கி விட்டு ஊற்றணுங்க. அதை என்ன ஆயிக்குது அப்படின்னா அடியில் செட் ஆயிக்குதுங்க. அப்படியாவே வந்து கலக்கி விட்டுருக்காங்க. நான் வரும்போது மேலால் தண்ணியும் கீழே உரமுமா இருந்தது. சரி எல்லாத்தையுமே வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கலாம், இந்த பேட்ச் ஊற்றிட்டு கரைச்சிக்கலாம் அப்படின்ட்டு க ஊற்றுனேங்க. இது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லிட்டர் பிடிக்கிற பேரலுங்க. கீழே வந்து ஓட்டை போட்டிருக்கு. பழைய பேரல் தென்னை மட்டை விழுந்து உடஞ்சி போச்சுங்க. இதில் ஓட்டை போட்டாங்க. ஓட்டை வந்து சிறுசாக போட்டுட்டாங்க. அதில் போய் உரம் அடைச்சிக்குது. இல்லை அப்படின்னா வந்து உரம் கம்மியாக போகுதுங்க. கொண்டு போய் காட்டுக்குள்ளே வச்சாச்சு. உன்னை எங்கே ஓட்டை போடுது, இன்றைக்கி கரைச்சிடலாம் நாளைக்கு ஓட்டை போட்டுக்கலாம் அப்படிங்கிறக்காக அப்படியே கரைச்சிக்கிட்டு இருக்குங்க. குச்சியில் போட்டு கலக்கிக்கலாம். அடியில் ஏதாச்சும் உரம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறக்காக நான் வந்து கையை விட்டு பார்த்தேங்க. நாம் இருபதுக்கு இருபது அப்படியேவா தானே போடுறோம், கரையுதா இல்லையா அப்படிங்கிறதுக்காக கைவிட்டு செக் பண்ணிக்கிட்டேன்.
இதெல்லாம் இன்னும் பாய்க்காத காடுகளுங்க. இப்போ தான் இன்றைக்கி தான் ஆரம்பிச்சிருக்கு உரம் கரைக்கிறதுக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா புது பக்கெட்டு. அந்த பக்கெட்டில் வந்து இன்னும் எடுக்கல தண்ணி, கீழே உரமும் மேலே தண்ணியும் தனியாக வந்து தெளிஞ்சு நிற்கிது பாருங்கள். நல்லா கலக்கி விட்டுட்டோம் அப்படின்னா கீழே ஏதாவது வந்து கரையாத உரம் இருந்தாலும் கரைஞ்சிக்கும் அப்படிங்கிறக்காக கலக்கி விட்டேங்க. இதெல்லாம் வந்து கலக்கும்போது பயங்கர இதாக இருக்கணுங்க. நம்ம வந்து வீட்டுக்கு போனதையும் சோப்பு போட்டு கழுவிக்கணும். அடுத்தது மண்ணை போட்டு தேய்ச்சோம்னாலும் விட்டுரும். இல்லைன்னா சாணி வந்து கிருமி நாசினிங்க, சாணி வந்து போட்டு தேய்ச்சிட்டு சோப்பு போட்டு கழுவலாம். இந்த ஸ்மெல் இருக்காது, உரத்தோட ஸ்மெல்லே கையில் இருக்காது. இது வந்து தீந்துருச்சுங்க, அந்த பக்கெட் தீந்துருச்சு. அப்புறம் வேறு உரத்தை போட்டு அந்த பக்கெட்டில் ஊற வச்சுக்க வேண்டியதுதான். பொதுவாகவே வந்து டிஏபி வந்து ஊற வச்சு தாங்க கரைக்கிறது. அது வந்து இப்போ கரையிறது இல்லை அப்படிங்கிறதுனால கரைய ஊ கரையிறதுக்காக ஊற வச்சுக்கிறது. எவ்வளோ கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கராவுக்கு ஒரே ஒரு மூட்டை டிஏபியும் ஒரு மூட்டை இருபதுக்கு இருபதுங்க. ஒரு கிலோ போஸ்கர்ஜி, பத்து கிலோ வந்து ஜிங்க் சல்பேட்டுங்க. இதுதான் நாம் இந்த டைம் கொடுக்குற உரம். அது அது கீழே செட் ஆயிருக்கான்னு பார்த்தேங்க, அது கீழே செட் ஆகலை. அது நல்லாவே தண்ணியில் கரைஞ்சிருச்சுங்க. இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க போச்சு. ஈவினிங் தான் ஆரம்பித்தோம். காலையில் வந்து வேறு வேலை, இன்றைக்கி ஈவினிங் தான் தண்ணி கட்டுறக்கே ஆரம்பித்தோம். ஒரு ஒரு வெயில் பாய்ச்சாச்சுங்க. மீதி இருக்கிற காற்றுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து உரம் கரைக்கிற வேலையே இருக்கும்னு நினைக்கிறேன். உரம் என்ன கரைக்கிறோம், எவ்வளோ கரைக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக வந்து போட்டேங்க. பூடு ஃபுல்லுமே காஞ்சிருச்சுங்க. களைக்கொல்லி அடித்ததுக்கு பூடு ஃபுல்லுமே காஞ்சிருச்சு. பூடு காயில அப்படின்னு இருந்தால் ஒரு தண்ணி விட்டுட்டு அப்புறம் அடுத்த தண்ணிக்கு உரம் கரைக்கலான்ட்டு இருந்தோம். அந்த பூடு அதிகமான வயல்லையும் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது. மீதி எல்லா வயல்லையுமே வந்து பூடு காஞ்சிருச்சுங்க. நான் தான் உரம் கரைச்சிக்கிட்டு இருக்கேன். கரைக்கணுங்க, ஈவினிங் வரைக்கும் கரைக்கணும். பாப்பு வந்து டீ கொண்டுக்கிட்டு வந்தாளுங்க, அவளும் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கா. சரி, நாம் வேலையை பார்ப்போங்க. இன்றைக்கி எந்த வீடியோவும் எடுக்கலை, சும்மா இந்த கிளிப் மட்டும் எடுத்தேன். என்ன உரம் கரைக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு அப்டேட்டாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இதை எடுத்தேங்க. பாப்பு வந்து ஸ்கூலில் வந்து ஹோம் ஒர்க்குக்கு வந்து paper bag செய்ய சொல்லியிருக்காங்க. அவள் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அவள் ஸ்கூலில் அதை வீடியோவை எடுத்து அனுப்ப சொன்னாங்க. அந்த வீடியோவை வந்து எடுத்து அவங்க ஸ்கூலுக்கு அனுப்புனேன். அதை வந்து உங்களுக்கு வந்து ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்கங்க. இவ்வளவுதாங்க இன்றைக்கி வீடியோ. அடுத்த வீடியோவில் வந்து உங்களை நல்ல வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். அடுத்து வந்து பாப்பாவோட ப இது வருதுங்க.
We make paper bag. Come, let's go. Take a newspaper like this and you can fold it and make a fold here and take the gum, paste it. Now we will paste here too.
and make a press. Now you turn it and fold, open and press it. Same here. Now fold it here and here too. Take the gum, apply it. Again make a fold and take the gum, again paste it and make a strong press. Now your paper bag is ready. Thank you.